இப்ப நந்தினி அவங்க வந்து வெளிய போனாங்க. அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி குடுப்பாங்களா? இல்ல அவங்கள பத்தினது என்ன ஏதுன்னே தெரியாம போயிடுச்சா ஆடியன்ஸ்க்கு?
இல்ல, அது வந்து கண்டிப்பா ரெட் கார்டு கணக்குல தான் வரும். ஒயிட் கார்டுக்கான இதெல்லாம் வராது. ஏன்னா அவங்க வெளியேறதுக்கு முன்னாடி அவங்க நடந்துகிட்டது வந்து ரொம்பவே ரொம்பவே மோசமான ஒரு ஒரு செய்கையா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்க அந்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கும் போதே மைக்கை கழட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மைக் போடவே இல்லை. பிக் பாஸுமே இது வரைக்கும் யாருக்குமே அவ்வளோ நேரம் மைக் போடுங்க அப்படின்னு சொல்லாம இருந்ததே இல்லை. கழட்டி வச்சு ஒரு 2 வார்த்தை பேசணும்னே சொல்லிடுவாரு, மைக் எடுத்து போடுங்க அப்படின்ட்டு.
உடனே போட்டுருங்க.
ஆனா இவங்களுக்கு சொல்லவே இல்லை. அவங்களா கன்ஃபெஷன் ரூமுக்கு போகணும் அப்படின்னு சொல்ற வரைக்குமே அவர் சொல்லவே இல்லை, இது எவ்வளவு தூரம் போகுது பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க நடந்துகிட்ட முறை வந்து அங்க இருந்தவங்களுக்கும் சரி மக்களுக்குமே சரி ஒரு விரும்பத்தகாத செயலா தான் இருந்துச்சு. அதனால அவங்க வெளியில இல்லைனாலுமே அவங்களுக்கு கண்டிப்பா ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க மைக் அவ்வளவு நேரம் போடாததுக்கு. அப்புறம் அவங்க வந்து அவங்க விட்ட வார்த்தைகளுக்காகவும் அல்லது அவங்க நடந்துகிட்ட முறைக்காகவுமே ரெட் கார்டு விழுந்திருக்கும். அதனாலதான் அவங்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னா மறுவார்த்தை பேசாம வெளில போக சொல்லிட்டாங்க.